ஒரு பொண்ணோட உடல் பாத்தீங்கன்னா கிழிக்கப்பட்டு அந்த பொண்ணோட ஷாலாலேயே அவங்க கைகள் ரெண்டையும் பின்னாடி கட்டி கொலை பண்ணி மரத்துல தொங்க விட்ட கதை தான் சௌஜன்யா கேஸ். சோ என்ன ஏதுன்னு நான் ஃபுல்லா சொல்றேன், ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லா பாருங்க. கர்நாடகால Dharmasthala அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. இது வந்து அந்த ஊர்ல வந்து ஒரு புனித ஸ்தலமா பார்க்கப்படுது. இங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்களும் ஃபாரினர்ஸும் வந்து நிறைய பூஜைகள், வழிபாடு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. 1998ல இருந்து 2014 வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான பொண்ணுங்க அந்த இடத்துல காணாம போயிருக்காங்க. காணாம போனவங்க எல்லாரும் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு சுற்றுலாவை டூரிஸ்ட் போனவங்க தான். 2012ல சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு அந்த இடத்துக்கு டூரிஸ்டா போறாங்க. அந்த பொண்ணு காணாம போயிடுது. அந்த பொண்ணோட உடல்ல சரமேனிக்க கிழிக்கப்பட்டு அந்த பொண்ணோட துப்பட்டாவாலேயே கைகள் ரெண்டையும் பின்னாடி கட்டி போட்டு கொலை பண்ணி அந்த பொண்ணோட பாடிய மரத்துல தொங்க விட்டாங்க. இதுக்கு நீதி கிடைச்சிச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் தான் கொலையாளி அப்படின்னு பழி சுமத்தப்பட்ட ஒருத்தர் கைது பண்ணாங்க. அவரும் பாத்தீங்கன்னா எப்படியோ இப்ப வெளியிலயும் வந்துட்டாரு. Dharmasthala அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சௌஜன்யா மட்டும் இல்ல, ஏகப்பட்ட பெண்களோட வாழ்க்கை அந்த இடத்துல கேள்விக்குறியா இருக்கு. இன்னும் சௌஜன்யா மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க, தர்மஸ்தலாக்கு போறவங்களுக்கு என்னென்ன ஆயிட்டு இருக்கு, எல்லாத்தையும் ஒரே வீடியோ சொல்ல முடியாது. நான் நிறைய வீடியோ சொல்றேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.